அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் அருளி செய்த யோக வாசிஷ்டம் என்கிற உன்னத ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம் மனத்திலே எழக்கூடிய பற்பல விதமான ஐயங்களை எவரிடத்திலே கேட்டு விளக்கம் பெறுவது என்பதிலே நமக்கு குழப்பம் இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு விளக்கத்தை சொல்லக்கூடியவர் உண்மையிலேயே விளக்கம் தெரிந்து சொல்கிறாரா அல்லது நம்மை ஏமாற்றுகிறாரா என்பதை அறிவது கடினம். எனவே ஒரு கருத்து நமக்கு வந்துவிட்டால் அந்த கருத்து உண்மைதானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பலரிடம் சென்று நாம் விசாரிக்கிறோம். பலரும் ஒரே கருத்தை சொல்லும்போது அது உண்மை என்பதை புரிந்து கொள்கிறோம். அதுபோல ஞானிகள் மகான்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்கும் போது பல மகான்கள் ஒரே கருத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது இது உண்மையான கருத்து என்கிற உறுதிப்பாடு நம் உள்ளே எழுகிறது. நமக்கு ஏற்படக்கூடிய பற்பல விதமான ஐயங்களை பகவான் ஸ்ரீராமர் வினாக்களாக விடுக்கிறார். விடைகளை வசிஷ்ட மகாமுனிவரிடமிருந்து பெற்று நம் அனைவரும் அறியும்படியாகவும் கொடுக்கிறார். வால்மீகி சொல்கிறார், வசிஷ்டர் மேற்படி உபதேசங்களை எடுத்துரைத்தும் ராமனுக்கு புத்தி முற்றிலும் தெளிவடையாததால் மீண்டும் வசிஷ்டரை நோக்கி, பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம் என்றால் அசத்தியமாகிய ஜகத் அதிலிருந்து உற்பத்தியானது என்பது எப்படி பொருந்தும் என்று கேட்டான். வசிஷ்டர் இதை கேட்டதும் சற்று ஆலோசிக்கலானார். மிக தெளிவாகவும் நானாவித நியாயங்களை கொண்டும் தத்துவங்களை எடுத்துச் சொல்லியும் ராமன் புத்திக்கு புலப்படவில்லை என்று உணர்ந்தார். இதற்கு காரணம் அவன் இன்னும் பக்குவமடையாததே. ஆகையால் அவன் இப்பொழுது தத்துவங்களை மனதில் வாங்கிக் கொண்டால் போதும் என்றார். பிறகு இவைகளை அடிக்கடி ஆராய்ச்சி செய்தால் நாளடைவில் பக்குவம் அடைவான் என்றும் சொன்னார். இப்படி சொல்லி முடித்த பிறகு உபதேசத்தை தொடர்ந்தார். இங்கே நாம் அறிந்து கொள்ளக்கூடிய கருத்து இதுதான். நாம் எண்ணற்ற ஞானிகள் மகான்களின் நூல்களை வாசிக்கிறோம். அதிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை வாசிக்கும் போது அந்த நிமிடம் மாத்திரம் நமக்கு ஏதோ தெளிவு ஏற்பட்டு விட்டதாகவும் ஞானம் பிறந்து விட்டதாகவும் ஒரு மாயத்தோற்றம் ஏற்படும்.
பாசி படர்ந்த ஒரு குளத்திலே கல்லெறியும் போது அந்த கல் விழுந்த மாத்திரத்திலே பாசி விலகி அந்த தண்ணீரின் அடியிலே இருக்கும் பொருட்களும் தெரியும்படியாக தெளிவாக மாறுகிறது. சற்றைக்கெல்லாம் மறுபடியும் பாசம் வந்து குளத்தை மூடிக்கொண்டு விடுகிறது. அதுபோல ஞானிகள் மகான்களுடைய உபதேசங்களை கேட்கும்போது அந்த வினாடியிலே மாத்திரம் நமக்கு தெளிவு ஏற்பட்டதாக காணுகிறது. ஆனால் சற்றைக்கெல்லாம் உலகமாயை வந்து மூடிக்கொண்டு விடுகிறது. இதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும்? இடைவிடாது தொடர்ந்து ஞானிகள் மகான்களின் நூல்களை வாசித்தபடியாக இருக்க வேண்டும். சத் விசாரணை என்கிற சுய பரிசோதனை செய்தபடியாகவே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் மாத்திரமே ஞானத்தை அடைய முடியும். பகவான் ராமர் பற்பல உபதேசங்களை வசிஷ்டர் சொல்லியிருந்தாலும் கூட மேலும் ஐயங்களை எழுப்பியதற்கு வசிஷ்டர் சொன்ன கருத்து இதுதான். உனக்கு பக்குவம் ஏற்படுவதற்கு சிறிது காலம் பிடிக்கும். அதுவரையிலும் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நூற்கருத்துக்களை தொடர்ந்து நீ உனக்குள்ளே விசாரித்தபடியாகவே பயணப்படு என்று குறிப்பிடுகிறார். இது ராமருக்கு மாத்திரமல்ல, நமக்கும் பொருந்தும் தானே. வசிஷ்டர் சொல்கிறார், இந்திரஜாலத்தை பார்க்கும்போது நாம் மிகவும் அசம்பாவிதமான விஷயங்களையும் விசித்திரமான காட்சிகளையும் காண்கிறோம். மிக சொல்ப நேரம் காணும் காட்சிகளே இவைகள். இப்படி போலவேதான் ஜகத்தாகிய காட்சியும் மானிடர்கள் உலகத்தில் உதித்து வளர்ந்து அழிவடைவதும் சொற்ப காலத்தில்தான். இந்த அளவிட்ட காலத்தில் இவர்கள் மனத்தில் ஜகத்தின் சொரூபம் சதா மாறுதலடைந்தே வருகிறது. எந்த ஜகத் சொரூபம் வாஸ்தவம் என்றும் சொல்லுவதற்கில்லை. மறுபிறப்பில் அனுபவிக்கும் ஜகத்தானது மறுபடியும் வேறானது. அவ்விடத்தும் இப்படியே க்ஷணத்திற்கு ஒரு சொரூபத்தை இவர்கள் மனத்திலே கொடுத்து வருகிறது. ஆகையால் சத்தியம் என்று எவ்வாறு சொல்லத்தகும்? பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம். இதில் தோன்றும் தோற்றங்களே ஜகத். இக்காட்சிகள் பிரம்மத்திலே ஒட்டுவதில்லை. ஆனால் பிரம்மமின்றி காட்சிகள் ஏற்பட முடியாது. காட்சிகளும் அனுபவங்களும் பிரம்மத்தை தவிர்த்து வேறாக இருக்க முடியாது. அப்படி வேறாக நினைப்பதே அஞ்ஞானம். ஏனெனில் அதுதான் சம்சாரத்திற்கு காரணமாகிறது. சமுத்திரத்தில் எவ்வளவோ அலைகள் ஏற்படினும் அவைகளெல்லாம் ஜலத்தை தவிர வேறில்லை அல்லவா? அதுபோலவே ஜகத்தும் பிரம்மத்தை தவிர்த்து வேறில்லை என்று உபதேசிக்கிறார். ஆம், வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆராய்ந்து பார்க்கும்போது உண்மை என்றே கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு வகையான உணவு முறைகள், ஒவ்வொரு வகையான பழக்க வழக்கங்கள், ஒவ்வொரு வகையான உடை முறைகள், ஒவ்வொரு வகையான மொழிகள், ஒவ்வொரு வகையான சிந்தனை கொண்ட மனிதர்கள், ஒவ்வொரு வகையான மதங்கள், ஒவ்வொரு வகையான வழிபாடுகள் இப்படி வேறுபடத்தான் செய்கின்றன. அந்தமான் அருகிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் நுழைய முடியாத பல தீவுகள் இன்னமும் அந்த நாளிலே வாழ்ந்திருந்த ஆதி குடிகள் சார்ந்து இருக்கிறது.
வடக்கு சென்டினல் தீவு என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்களை அவர்கள் கொன்று விடுவார்கள். இன்றைக்கும் அந்த தீவுகளுக்குள்ளே மிக மிக பழைய பழங்குடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாம் பற்பல விதமான விஞ்ஞான ஆராய்ச்சிகளை செய்து மகிழுந்துகள், ஆகாய விமானங்கள், ஆகாயத்தில் இருந்து நம்முடைய செய்திகளை திரட்டி கொடுப்பதற்காக பயன்படக்கூடிய பற்பல விதமான செயற்கைக்கோள்கள், இப்படி எத்தனையோ செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே கைபேசி இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது என்கிற நிலை பலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் வடக்கு சென்டினல் தீவு என்று அழைக்கப்படக்கூடிய அந்தமான் தீவுகளிலே வாழ்ந்திருப்பவர்களுக்கு இவை எவையுமே கிடையாது. அவர்களும் இந்த உலகிலே உடல் கொண்டு உயிர் கொண்டு வாழ்ந்து மடிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பிராந்தியத்திற்கும் ஏற்றபடியாக வாழ்க்கை வேறு வேறு விதமாக இருக்கும். அவர்களுடைய உலகம் வேறு, நம்முடைய உலகம் வேறு. இதைத்தான் இங்கே வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மாறிக்கொண்டே இருக்கிற காரணத்தால் இதை நாம் உறுதியாக நம்ப முடியாது. ஆனால் பரபிரம்மம் என்பது நிலையானது, அது மாறாது. பிரம்மமே சலித்து உடல்கள் எடுக்கிறது. கடலிலே இருந்து கிளம்பக்கூடிய அலைகள் மற்றும் நீர்த்திவளைகள் கடலை விட்டு வேறானவை என்று கருத முடியாது. அதுபோல இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கும் நாம் பராபரத்திற்கு பரபிரம்மத்திற்கு புறம்பானவர்கள் என்று கருத முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வசிஷ்ட மகாமுனிவர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். ஆகையால் ஜகத்தை பிரம்மத்திலிருந்து உற்பத்தியானதாக நினைப்பது தவறு. இவ்விதமான எண்ணம் உண்டாவது மனதின் தன்மையாலும் அதன் சக்தி குறைபாட்டாலுமே. ஆகையால் அது அசத்தியமான மனத்தின் அனுபவமே தவிர பிரம்மத்தின் அனுபவம் அல்ல. சத்தியமாக ஒன்று எப்பொழுது நிலைத்திருப்பதால் தான் அசத்தியமாகிய தோற்றங்களுக்கும் இடம் கொடுக்கிறது. பகவான் ராமர் கேட்கிறார், இந்த பிரம்ம தத்துவத்தை பற்றி தாங்கள் எனக்கு வெகு கம்பீரமாகவும் சாதுரியமாகவும் எடுத்துரைத்ததின் பயனாக எனக்கு ஒரு க்ஷணம் பிரம்மத்தை அறிந்ததாகவும் அடுத்த க்ஷணம் மேகத்தால் மறைந்த சூரியனைப் போலவும் இருக்கிறது. சந்தேகங்கள் முற்றிலும் நிவர்த்தியாகவில்லை. ஆகையால் இந்த சுத்த களங்கமற்ற பிரம்மத்தில் அஞ்ஞான அழுக்கு எப்படி நேர்ந்தது என்பதை மீண்டும் விவரித்துச் சொல்ல வேண்டிக் கொள்கிறேன் என்று கேட்கிறார். வசிஷ்டர் சொல்கிறார், ராமா, என் வார்த்தைகளால் உனக்கு பிரம்மம் ஒரு க்ஷணம் அறியப்பட்டும் அடுத்த க்ஷணம் அறியப்படாமலும் இருந்தால் பிரம்மம் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அறிவாயாக.
இது இப்பொழுது உனக்கு விளங்காது. சித்தாந்தப்படுத்தும் காலத்தில் நீயாகவே இதை அறிவாய். தற்சமயம் என் வாக்குகளின் கருத்தை மனத்தில் வாங்கிக் கொள்வதே உனக்கு தகும். வார்த்தைகள் பேதத்தை அனுசரித்துத்தான் கற்பிக்கப்படுகின்றன. வேதங்களை தள்ளிவிட்டால் வார்த்தைகளுக்கு தேவை ஏது? இவ்வார்த்தைகள் ஒவ்வொருக்கொருவர் செய்ய வேண்டிய விவகாரத்தின் பொருட்டும் உபதேசத்தின் பொருட்டும் பிரயோஜனம். வார்த்தையின்றி தத்துவங்களை பிறருக்கு போதிக்க முடியாது. ஆகையால் வாக்கானது பேதங்களை அனுசரித்து அஞ்ஞானத்தின் விஸ்தரிப்பை சுட்டிக்காட்டும். ஆயினும் பிரம்மத்தை அறிய அஞ்ஞான ஸ்திதியிலிருந்துதான் முயற்சிக்க வேண்டும். அஞ்ஞானத்தை கொண்டுதான் ஞானத்தை ஸ்தாபிக்கலாம். சுத்த அஞ்ஞானத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பிறகு பிரயத்தனத்தாலும் விவேகத்தாலும் பூர்ண ஞானத்தை அடைவதுதான் முறை. ஆகவே மானிடர்கள் படும் துன்பமெல்லாம் வாஸ்தவத்தில் இல்லாதானதும் ஆராய்ந்து பார்த்தால் உடனே நாசமடையும் தன்மையை அடைந்ததாகும். அஞ்ஞானத்தாலேதான் ஏற்பட்டதென்று ஏற்கனவே சொல்லப்பட்டது. சமுத்திரத்தின் ஒரு பாகத்தில் அலைகள் கிளம்புவது போல் சர்வ அமைதியுற்ற பிரம்மத்தில் அதனுள் அடங்கியே இருக்கும் ஸ்பந்த சக்தியால் ஒரு அசைவு ஏற்பட்டு பிரபஞ்சத்தின் உற்பத்திக்கு காரணமாயிற்று. சமுத்திரத்தின் உட்பாகம் அசைவற்றும் கம்பீரமாகவும் இருப்பது போல பிரம்மமும் கேவலம் சாட்சியாக இருக்கிறது. இயக்கத்திற்கு காரணமாய் இருப்பதைத்தான் சித் சக்தி என்று சொல்லுவது. இதைத்தான் இதர கொள்கைகளை உடையவர்கள் பிரகிருதி, மலம், கர்மம், பந்தம், இச்சை, மாயை என்று பலவாறாக குறிப்பிடுகிறார்கள். எப்பெயரிட்டாலும் அது ஆன்மாவை தவிர வேறாகாது என்று குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உடல் வாழ்க்கை என்பது அஞ்ஞானத்தினால் உருவானது. அஞ்ஞானம் என்கிற நிலையிலேதான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அஞ்ஞானம் என்கிற நிலையிலே இருக்கும் மனிதன் தூய ஞான கருத்துக்களை ஞானிகள் மகான்களுடைய போதனைகள் மூலமாக கற்று மெல்ல மெல்ல ஞானியாக தன்னை உயர்த்தி கொள்கிறான். அதிலும் இங்கே வசிஷ்டர் மற்றும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். சுத்த அஞ்ஞானம் என்று ஒன்றை சொல்லுகிறார். அப்படியென்றால் அறிவுக்கு அப்பாற்பட்டு நாம் சிந்திக்கக்கூடிய காலம் வரும் வரையிலும் நமக்கு ஏதோ சிறிது லேசான தெளிவு ஏற்பட்டதாக காணுகிறது. பகவான் ராமரும் இதைத்தான் சொல்லுகிறார். ஒரு நேரம் எனக்கு ஞானம் கிடைப்பதைப் போல தோன்றினாலும் மறுபடியும் அஞ்ஞானம் வந்துவிடுகிறது என்று குறிப்பிடுகிறார். காரணம், நாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் அஞ்ஞான உடல். இந்த அஞ்ஞான உடலில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறிய தெளிவு என்பது சுத்த அஞ்ஞானம் என்பதாக மாறுகிறது. இந்த சுத்த அஞ்ஞானத்திலிருந்து தூய்மையான ஞானம் என்பது ஏற்படும் வரையிலும் நாம் இங்கே விசாரணை செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இதையும் ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம்.
பசுவின் பாலை புளிக்க வைத்து தயிராக்குகிறோம். அந்த தயிரை மத்து கொண்டு கடைகிறோம். ஏதோ ஒரு முறை இருமுறை மாத்திரம் தயிர் மத்தை கொண்டு கடைந்துவிட்டு வெண்ணெய் உடனே வந்துவிட்டது என்று எண்ணிவிட முடியாது. வெண்ணெய் அதிலிருந்து வெளிப்படும் வரையிலும் இடைவிடாமல் கடைந்து கொண்டே இருக்க வேண்டும். நீண்ட நேரம் கடைய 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 தயிரில் இருந்து வெண்ணெய் பிரிந்து வருகிறது. ஏதோ ஒரு சில முறை முயன்று வெண்ணெய் வரவில்லை, இது பொய் என்று சொல்லிவிட முடியாது. தொடர்ந்து கடைய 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 அந்த தயிரிலே இருந்து வெண்ணெய் முற்றிலுமாக மத்திலே ஒட்டி கொண்டு வந்து விடுகிறது. அதுபோல அஞ்ஞானம் என்கிற ஒன்றால் எடுக்கப்பட்ட இந்த மானுட உடலிலே இருந்து விவேகம் என்கிற மத்தை கொண்டு உருவ மத்தியத்திலே கடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கடையும் போது தூய ஞானம் என்கிற வெண்ணெய் கிடைக்கும். இதை உணர்த்தும் விதமாகவே திருப்பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை பெற்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவை எல்லாமே உதாரணத்திற்காக சொல்லப்பட்டவை. நமது தலைக்குள்ளே நடக்கக்கூடிய அதிசய நிகழ்வுகள்தான் என்பதை அறிவு கொண்டு ஆராய்ந்து பார்த்தால் நம்மால் புரிந்து கொண்டு விட முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.